வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி ச எங்களுக்கு வந்து சைவ சாப்பாடு என்னதுன்னு பார்த்தீங்கன்னா பீட்ரூட் சாதமும் கேரட்டு சாதம் சாதமும் இது வந்து காலிஃப்ளவர் வந்து பொரியலுங்க. இதை தாங்க இன்றைக்கி சமைச்சு சாப்பிட போகிறோம், விரத சாப்பாடு. வாங்க இப்போ வெட்டி சீவி எடுத்துக்கிருவோம் காய்கறிகளை. இப்போ மஞ்சப்பொடியும் உப்பும் போட்டிருக்கோம். இந்த வெந்நியை அடுப்பில் போட்டுட்டு நம்ம காலிஃப்ளவர் அவிய போடுறதுக்காக வேண்டி
ஊரெலாம் வெறும் மண்.
அது கொத்திக்கிட்டே தான் இருக்கும்.
ஆடு அவுந்துட்டு வந்துட்டு போல.
அவியட்டு. கேரட் சாதத்துக்கும் பீட்ரூட் சாதத்துக்கும் தான் இப்போ காயப்புல நம்ம கழுவிட்டு நல்லா சீவி எடுத்துக்கிருவோங்க. இந்த மாதிரி ஒரு கத்தியை வச்சு இப்படி மேலே தோலில் தோல் பக்கத்தில் இப்படி சீவி விட்டுக்கோங்க. சாதத்துக்கு நான் ரெண்டு பீட்ரூட் எடுத்துருக்கேங்க. இந்த தோலப்பெலாம் நல்லா செதுக்கி விட்டுருவோம். நல்லா சீவி விட்டுட்டு நம்ம சீவி எடுத்துக்கிருவோம் பொடி பொடு பொடுசாக உதிரி பூ மாதிரி. பாருங்க, கேரட்டை சீவி எடுத்துக்கிருவோம். இப்போ பீட்ரூட்டை சீவி எடுத்துக்கிருவோம். இப்போ நம்ம சாதத்துக்கு தேவையான பொருள்கள்லாம் நான் என்னென்னு சொல்லிடுறேன். மல்லித்தழை, கருவேப்பிலை, கடலைப்பருப்பு, இஞ்சி, கறி மசாலா பொடி, வத்தத்தூள், சிக்கன் மசாலா பொடி. இது வந்து நம்ம காலிஃப்ளவருக்கு பொரிக்கிறதுக்காண்டி நான் வச்சுருக்கிறேன். இப்போ பீட்ரூட்டு சாதத்துக்கு நம்ம ரெடி பண்ணிடுவோம். வெங்காயம் சேர்த்துக்கிடுவோம். உரப்புக்கு தேவையான அளவு மிளகாய்.
இப்போ கடலைப்பருப்பு சேர்த்துக்கிருவோம். இப்போ பூண்டு சேர்த்துக்கிருவோம். அதுக்கடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம். இப்போ பீட்ரூட்டை சேர்த்துக்கிருவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிருவோம். கொஞ்சம் மல்லித்தழையை தூவி விட்டுருவோம். நம்ம குழந்தைகளுக்கு வந்து நல்லா சத்தானதுங்க பீட்ரூட்டு சாதம். இந்த மாதிரி நீங்கள் ரெசிபி செஞ்சு உங்கள் குழந்தைகளுக்கு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க, வேண்டான்லாம் சொல்ல மாட்டாங்க. ரொம்ப சத்தானதுங்க. இப்போ நல்லா பீட்ரூட்டை வதக்கியாச்சு, நல்லா வெந்துருச்சு, நல்ல ஒரு மணம் வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம சாதத்தை நான் அடுப்புல இருந்து வடித்து வச்சுருந்தேன். இப்போ சாதத்தை சேர்த்துக்கிருவோம். ரெடி ஆகிருச்சு. அடுத்தது கேரட்டு சாதம் ரெடி பண்ணிடுவோம்.
டம்ளர் வாங்கிக்க.
இப்போ பீட்ரூட்டுக்கு ஆயில் ஊற்றியாச்சு. இப்போ கடுகு சேர்த்துருவோம்.
பீட்ரூட்டா?
கேரட்டு. இப்போ மிளகா சேர்த்துக்கிருவோம். இப்போ பூண்டு சேர்த்துக்கிருவோம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம். வத்தத்தூளும் கறி மசாலா தூளும் சேர்த்துக்கிருவோம். கேரட்டு சேர்த்துக்கிருவோம். கேரட்டு நல்லா வெந்துருச்சு. இப்போ சாதத்தை சேர்த்துக்கிருவோம். இப்போ மல்லித்தழையை அப்படியே தூவி விட்டுருவோங்க.
அதை வாவ், என்ன மணம், என்ன சுவை! கேரட்டு சாதம் என்ன சுவையாக இருக்குது, என்ன மணமாக இருக்கிறது. சாப்பிடுங்கள், சாப்பிடுங்கள், கேரட்டு சாதத்தை சாப்பிடுங்கள்.
கேரட்டு சாதமும் ரெடியாகிருச்சு. இப்போ காலிஃப்ளவரை மட்டும் நம்ம பொரித்து எடுத்துக்கிருவோங்க.
வாவ், என்ன.
சாதம்
இதில் கார்ன்ஃப்ளவர் மாவும் நம்ம சிக்கன் பொடியும் போட்டு விரவி வச்சுட்டு அப்படியே எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கிடுவோங்க.
ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வைக்கணும்.
அடுத்து காலிஃப்ளவரை பொரித்து எடுத்துக்கிடுவோம். இல்லை, நானே காய்கறி வாங்க போவோம்.
அரும்பு வாங்கிட்டு வரேன்.
இது பீட்ரூட்டு சாதம், அடுத்த சாதம், அதுக்கடுத்து காலிஃப்ளவர். ம் அதெல்லாம் மட்டும்தான் வைப்பேன். இன்றைக்கி விரத சாப்பாடு வந்து கேரட்டு சாதமும் பீட்ரூட் சாதமும் தாங்க. காலிஃப்ளவர் பொரிச்சிருக்கோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் சமைச்சு சாப்பிடுங்க. உண்மையிலேயே ரொம்ப ருசியாக இருக்குதுங்க. காலிஃப்ளவர் பொரியல்
நீளமாக தொங்கிட்டு.
கூட அப்பளமும். குழந்தைகளுக்கு வந்து பீட்ரூட்டை தனியாக பொரிச்சு கொடுத்தோம்னா சாப்பிட மாட்டாங்க. இப்படி சாதத்தில் போட்டு நீங்கள் சா பீட்ரூட் சாதம் செஞ்சு கொடுங்க, நல்லா ருசியாக சாப்பிடுவாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
பீட்ரூட் சாதத்துக்கும் கேரட் சாதத்துக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதேமாரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள். எல்லா எல்லா பேர்த்துக்கும் முத்தாரம்ம அருள் கிடைக்கட்டும்.
பீட்ரூட்டுக்கும் கே கேரட்டு கூட்டுக்கும் சூப்பராக இருக்குது சாப்பாடு. ஒரு டேஸ்ட்டாக தான் இருக்குது. இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் வச்சு சமைச்சி குடும்பத்தோடு இருந்து சாப்பிட்டு பாருங்கள். முத்தாரம்மன் கோயிலுக்கு விரதம் இருக்கோம் நாங்கள் எல்லாருமே பக்தர்கள்.
பீட்ரூட்டு சாதம், கேரட்டு சாதம், காலிஃப்ளவர் பொரியல், அப்பளம் பொரியல் எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுங்க. நீங்களும் விரதம் இருக்கிறவங்க இதே மாதிரி ஒரு நாளைக்கு விதவிதமாக சமைச்சு சைவ சாப்பாடு சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றி.
இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கீழே உள்ள பெல் பட்டனை தட்டி விடுங்க.